நான் வந்து உழைச்சிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் என்கிட்ட செல்வம் வந்து சேரவே மாட்டுது. நல்ல தொழில் தொடங்கி நான் வந்து நடத்திட்டே இருக்கேன், உழைச்சிட்டே இருக்கேன், அதுக்காக நான் என்னென்ன பண்ணணுமோ எல்லா முயற்சிகளையும் வந்து எடுக்கிறேன், கோவில் கோவிலாக சுற்றுறேன், ஆனால் வந்து என்னுடைய தொழில் விருத்தி அடையவே மாட்டுது, கையில் காசே வந்து தங்க மாட்டுது, வீண் விரயங்களே நான் வந்து செய்யறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ஒரே வழி, யாராவது ஒரு உபாசனை தெய்வம் உங்ககிட்ட இல்லாமல் நம்ம ஒருத்தரை நினச்சிட்டே இருப்போம்ல, இவருடைய நிலையை நம்ம அடையணும், பொருளாதார ரீதியாக இவங்க அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்துருக்கணும், அவங்களும் இந்த மாதிரி கீழே இருந்து மேலே வந்தவங்க தானே, நானும் உழைக்கிறேன் அப்படின்னா உபாசனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு இறை பேராற்றலுடைய ஆற்றல் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ முடியும். கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வளர்ந்த யாரை வேணாலும் பாருங்க, அதி ஆற்றலுடைய பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கக்கூடிய தன்மை உடைய ஒரு தெய்வ மார்க்கத்தை அவங்க பின்பற்றி இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களால வளரவே முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா யட்சினிகள் யட்சர்கள் போன்ற பூசா விதிகளை கற்று வச்சுட்டு அவர்களை உபாசனப்படுத்தி தன்னை மேன்மைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்களே கண்டி வெறும் உழைப்பை மட்டும் வச்சு நம்மளால கண்டிப்பா வளர முடியாது. ஏதாவது ஒரு மார்க்கத்துடைய இறை பேராற்றலை உணர்ந்து அவர்களை தன்வசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வந்து வளர முடியும். அதில் ரொம்ப ஈஸியாக இந்த யட்சினிகள் யட்சர்களை வந்து நமக்கு துணை புரிவாங்க. எல்லா காரியங்களும் அஷ்டகர்ம வித்தைகளும் நம்ம வந்து கையில் ஆடணும் அப்படின்னா வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், மாரணம், ஸ்தம்பனம், உச்சாடானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு வகையான கலைகள் ஆடணும் அப்படின்னா ஏதாவது ஒரு தெய்வம் நம்ம கையில் இருக்கணும். அதில் ரொம்ப ஈஸியாக இந்த யட்சணிகள் வந்து இருக்கும். அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ உன்னோட தொழில் விருத்தி அடையிட்டமா கண்டிப்பாக அடையும். பெரிய செல்வந்தர் ஆகணுமா கண்டிப்பாக ஆவீங்க. அதுக்கு உறுதுணையாக வந்து இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆற்றல் மிகுந்த விஷயங்களை சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பயன்படுத்தாம வெறுமனே விழுந்து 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 சாமி கும்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு பலனே வந்து கிடைக்காததா இருக்கும். சொற்ப பலன்களை மட்டும்தான் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருப்போம். எப்படி இறைவனை நம்ம வணங்கணும் அப்படின்றத சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பின்பற்றுறோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வந்து வளர முடியும்.